எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு பொருள் அறிந்து கொள்ளும்படியாக எடுத்துக்கொண்ட வார்த்தை சாவதானம். சாவதானம் என்பதற்கு கவனம் என்று அர்த்தம். இவ்வார்த்தைக்கான வேதாகம வசனம் உபாகமம் அதிகாரம் ஆறு வசனம் மூன்றில், இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சாவதானமாயிரு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசமாகிய கானானை அவர்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பதற்கு முன்பு கர்த்தர் மோசேயை அழைத்து, நான் அவர்களுக்கு சுதந்திரமாக கொடுக்கும் தேசத்தில் அவர்கள் கர்த்தருடைய சகல கற்பனைகளையும் கட்டளைகளையும் கைக்கொள்ளுமாறு சொல்கிறார். அப்பொழுது மோசே இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி, கர்த்தர் உங்களுக்கு கற்பித்தபடி செய்ய சாவதானமாய், அதாவது கவனமாய் இருக்கும்படிக்கு அவர்களுக்கு கட்டளையிடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கான வேதாகம வார்த்தையின் பொருள் அர்த்தம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.